Hello friends, welcome to Honey Maths channel. Last video part ஒனில் BODMAS ரூல்னால் என்ன, அதோட எக்ஸ்பேன்ஷன், அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு டீட்டெயிலாக பார்த்தோம். இப்போது இந்த வீடியோவில் T N P S C group two, group two ஏல கேட்குற இம்பார்ட்டன்ட் கொஷினை எப்படி நமக்கு கேட்பாங்க அப்படின்னு சம் க்ளூஸ் எல்லாம் தரப்போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏற்கனவே பார்ட் ஒன் வீடியோ பார்க்கலைன்னா அதை பார்த்துருங்க. அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது BODMAS rule use பண்ணி ஒரு சம் பார்ப்போம். Twenty five subtraction three six plus one circular brackets square brackets divided four addition nine. இதோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. BODMAS B brackets indices divide multiplication addition subtraction. இந்த ரூல் படி தான் நம்ம இதை சால்வ் பண்ண போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு வந்து பிட்மாஸில் ப்ராக்கெட்ஸை நம்ம சால்வ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ப்ராக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த ப்ராக்கெட் ஃபஸ்ட்டு சால்வ் பண்ண போகிறோம்னு சொல்லுங்கள் பார்ப்போம். எஸ், உள்ளே இருக்கிற இந்த six plus one inner bracket தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஸோ மிச்சத்து எல்லாத்தையும் அப்படியே நம்ம ட்ரா பண்ணி கீழே கொண்டு வர போகிறோம். Twenty five subtraction three six plus one seven. Brackets பக்கத்தில் நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா இந்த ப்ராக்கெட்ஸ் வந்து மல்டிப்ளிகேஷனை ரெஃபர்ஸ் பண்ணும். So three into seven square brackets divided four addition nine. அடுத்ததாக ப்ராக்கெட்ஸ்குள்ளே என்ன சிம்பிள்ஸ் கொடுத்துருந்தாலும் அதை நம்ம சால்வ் பண்ணிடலாம். இங்கே சப்ராக்ஷன் மல்டிப்ளிகேஷன் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு BODMAS rule படி மல்டிப்ளிகேஷனை நம்ம சால்வ் பண்ணிடலாம். So twenty five subtraction three multiplication seven twenty one divided four addition nine. Twenty five subtraction twenty one four. இப்போ நம்ம ஸ்கொயர் ப்ராக்கெட்டை ஃபினிஷ் பண்ணியாச்சு. அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடச்சிச்சின்னா four divided four addition nine. இப்போது பிட்மாஸில் ப்ராக்கெட்ஸ் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்ததாக இண்டீசஸ் பார்க்குறோம். இண்டீசஸ் இங்கே எதுவும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு டிவைட் பண்ணுறோம். So four divided four one addition nine. டிவைடும் finish பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மல்டிப்ளிகேஷன் பார்க்குறோம். இங்கே மல்டிப்ளிகேஷன் எதுவும் இல்லை. ஸோ அதை ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொண்டு வரோம். Addition one addition nine ten. இதுதான் இதோட ஆன்சர். இப்போது BODMAS rule use பண்ணி சம் எப்படி போடுறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக இப்போ நம்ம ஒரு கொஷின் பார்க்கலாம். எக்ஸாம்ஸில் இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் கேட்பாங்க. Seven multiplication seven subtraction seven divided seven addition seven இதோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. இப்போது இந்த சம் பார்க்குறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் இதை BODMAS rule use பண்ணி தான் நம்ம இதோட ஆன்சரை கண்டுபிடிக்கணும். வாங்க ஃபஸ்ட்டு அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
இப்போது என் கூட சேர்ந்து நீங்களும் அப்படியே சால்வ் பண்ணிட்டு வாங்க. Seven multiplication seven, subtraction seven, divided seven, addition seven. இப்போ முதல்ல BODMAS rule use பண்ணி எதை நம்ம சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ப்ராக்கெட்ஸ் பார்க்கணும். ப்ராக்கெட்ஸ் இங்கே இல்லை, ஸோ அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்ததாக இண்டிசஸ் பார்க்கணும். இண்டிசஸும் இங்கே இல்லை, ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு டிவைட் பண்ணலாம். இப்போ டிவைட் பண்ணால் seven multiplication seven, subtraction seven divided seven one, addition seven. இப்போது டிவைட் ஃபினிஷ் முடிஞ்சிருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா multiplication. So seven multiplication seven forty nine, subtraction one, addition seven. அடுத்து மல்டிப்ளையும் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து addition. So forty nine addition seven, fifty six, subtraction one, லாஸ்ட்டாக subtraction fifty six subtraction one fifty five. So இப்போ பார்த்தீங்கன்னா answer is fifty five, that is C. இது பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். ப்ராக்கெட்ஸ் இல்லாமல் இண்டிசஸ் இல்லாமல் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் நம்மளை எக்ஸாம்ஸில் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்மளுக்கு ஆன்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ செவன் ஜீரோ. இப்போ நம்ம BODMAS rule use பண்ணி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வந்து நம்ம இதோட ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டோம். நீங்கள் மாற்றி இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா இந்த மூணு ஆன்சர்ஸுமே கண்டிப்பாக அது சூட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு லெஃப்ட் டு ரைட் மல்டிப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம செஞ்சோன்னா ஆன்சர் நம்மளுக்கு செவன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை ஃபஸ்ட்டு மல்டிப்ளிகேஷன் அண்ட் அடிஷனை வச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஆன்சர் நம்மளுக்கு த்ரீ கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து சப்ராக்ஷனை நம்ம வச்சு இதை வந்து சால்வ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஜீரோ கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொஷின் பேப்பரில் நம்மளுக்கு கொஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதெல்லாம் பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ நம்ம BODMAS rule use பண்ணி ஸ்டெப் ஸ்டெப்பாக கொண்டு வந்தோம் அப்படின்னா அதுக்கான கரெக்ட் ஆன்சரை நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். இப்போ புரியுதுங்களா ஏன் நம்மளுக்கு BODMAS rule இவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு? இதுதான் BODMAS rule simplification. இதில் ஃபைவ் சம்ஸ் உங்களுக்காக கொடுத்துருக்குறேன். இதை நீங்கள் BODMAS rule use பண்ணி சிம்பிளிஃபை பண்ணி அதுக்கான ஆன்சர்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அதை வெரிஃபை பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம சேனலில் ஏற்கனவே எண்கள், முக்கோணங்களின் வகைகள், தசமங்களிலும் பின்னங்களிலும் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் இன்னும் நிறைய வீடியோஸ் தமிழில் ஈஸியாக புரிகிற மாதிரி அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்களையும் பார்த்துருங்க, உங்களுக்கு உபயோகப்படும். கணிதத்தை சிம்பிளாக எப்படி நாம் கற்றுக்கிட்டு டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில் விரைவாக விடை கண்டுபிடிச்சிக்க நம்ம நிறைய டிப்ஸ் சொல்லித்தரோம். ஸோ மேக்ஸ் கற்றணும்னு நினைக்கிறவங்க, மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க, ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்க முடியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது ரெகுலராக நோட்டிஃபிகேஷன்ஸில் நம்மளோட வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கும் எடுத்து பார்க்க ஈஸியாக இருக்கும். அடுத்து ஒரு இம்பார்ட்டன்ட் யூஸ்ஃபுல் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you.